ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். இந்த உலகில் வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் எனது இறைவன் அருள் பெற்ற ஆத்ம வணக்கம். இறைவா, நீக்கமற நிறைந்திருக்கும் எம் இறைவா, இந்த பதிவை நான் ஏன் எடுக்கிறேன் என்றால், இந்த உலகில் ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு ரூபத்தில் கஷ்டம் என்பது ஒன்றை அனுபவித்துதான் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்றுதான் அந்த கஷ்டம் விலகும் என்று அவர்கள் எண்ணி வருந்திக் கொண்டிருக்கிறார்கள். இறைவா, நாம் உங்களிடத்தில் ஒன்றே ஒன்றுதான் கேட்க வேண்டும். இன்பம் துன்பம் இரண்டும் வாழ்க்கையில் வருவது சகஜம்தான். ஆனால் துன்பமே வாழ்க்கையாகி விடக்கூடாது என்பதற்காக நீங்கள் அவர்களின் நிலையை நிச்சயம் மாற்ற வேண்டும் அப்பா. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறான். அது நன்மையோ தீமையோ அவனுக்கு தெரியாது. ஏனென்றால் அவனுள் நீங்கள் இருக்கிறீர்கள். நீங்கள்தான் அப்பா அவர்களுக்கு உண்மையான வழியை காட்ட வேண்டும். நான் இந்த பதிவு குறிப்பாக எல்லோருக்கும் இது சென்றடைய வேண்டும் என்பதற்காகவே இதை பதிவு செய்கிறேன். இறைவா, நீங்கள் இந்த உலகில் மனிதர்களை படைத்து விட்டீர்கள். அவர்களுக்கு நன்மையும் தீமையையும் இரண்டும் சேர்ந்து கொடுத்திருக்கிறீர்கள். ஆனால் நன்மை வந்தால் ஒன்று, தீமை வந்தால் ஒன்று என்று மனிதர்களின் மனம் மாறாத ஒரு நிலை எம் இறைவா என்று அவர்கள் உங்களை மட்டுமே நினைத்து கொண்டிருக்க வேண்டும் இறைவா. அதற்கு நீங்கள்தான் இறைவா அவர்கள் மனதில் சென்றடைந்து நல்வழியை போதித்து நல்ல செயலை செய்யும்படி நீங்கள்தான் இறைவா வழிநடத்த வேண்டும்.
ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை உச்சரித்தாலே போதும், அகிலமும் அறிந்துவிடலாம். சகல பாவமும் நம்மளை விட்டு அழிந்து போகும் என்பது உண்மை. நான் உணர்கிறேன் இறைவா, நீங்கள் இந்த உலகிற்கு ஒவ்வொரு மனிதர்களையும் ஏதோ ஒரு காரணத்திற்காகவே படைத்து கொண்டிருக்கிறீர்கள். இறைவா, நான் ஒன்றை மட்டும் உங்களிடம் கேட்க விரும்புகிறேன். அப்பா, இந்த மனிதர்களுக்கு ஏன் தீய எண்ணங்கள் ஒன்று உருவாகுகிறது? ஏன் தீய எண்ணங்கள் ஓங்கி நிற்கின்றது? அதற்கு நீங்கள்தான் இறைவா வழிகள் கூற வேண்டும். எனக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை அப்பா. இந்த உலகில் நடக்கும் ஒவ்வொரு கூத்தும் பார்த்து கொண்டிருக்க என்னால் இயலவில்லை அப்பா. ஆனால் நீங்களோ இந்த பிரபஞ்சத்தின் நீதிபதி. உங்களால் முடிந்தால் முடிந்த அளவுக்கு இந்த உலகை நீங்கள் மாற்றிக்கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயம் ஒரு நாள் இந்த துன்பம் மாறும் என்பதை ஒவ்வொரு மனிதர்களும் உணர வேண்டும். துன்பம் உள்ள ஒவ்வொரு மனிதருமே ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை உச்சரித்தாலே அவர்களுக்கு அந்த துன்பம் விலகிவிடும். ஏனென்றால் எனது அனுபவத்தினால் நான் இதை கூறுகிறேன். ஒரு மனிதன் எந்த அளவிற்கு அதல பாதாளத்துக்கு தள்ளிவிடப்படுகிறானோ அவன் அதிலிருந்து பல மடங்காக மேலே எழும்பி வருவான் என்று நம்பிக்கை, உண்மையும் கூட. ஒரு மனிதனுக்கு ஒரு அவமானங்கள், தோல்விகள் வருகிறது என்றால் அதை நாம் வெற்றி படிகளாக எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டுமே தவிர தோல்விகள் என்று எண்ணக்கூடாது. உண்மைதானேப்பா? நான் சொல்வதில் தவறேதும் இருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் அப்பா. அப்பா, இந்த சிறு பிள்ளைக்கு எட்டியது ஏதோ அதை நான் கூறிக்கொண்டிருக்கிறேன். இந்த பிள்ளையின் மூலம் இன்னும் நீங்கள் இந்த உலகிற்கு என்னவெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்கு இருக்கிறது என்று உங்களுக்கு மட்டும்தான் அப்பா தெரியும். அப்பா, ஒரு வழியை மூடினால் இன்னொரு வழியை காத்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். நமக்கு ஓர் கஷ்டம் வருகிறது என்றால் அதைவிட பெரிய இன்பம் நமக்கு காத்து கொண்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். இதில் நான் அறிந்த உண்மையும் கூட அப்பா. வாழ்க்கையே வேண்டாம் என்று வாழ்க்கையை முடித்து கொள்ள வேண்டும் என்று அருணகிரி அருணகிரிநாதர் மலை உச்சிக்கு சென்றபோது நீங்கள் முருகரின் ரூபத்தில் சென்று அவரை இந்த உலகிற்கு ஒரு எடுத்துக்காட்டாக செயல்படுத்தியது இந்த சிறு ஞானத்திற்கு எட்டியதப்பா. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.